Hi welcome எங்குள்ள மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஆக்சுவலாக வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். என்றைக்கு நம்ம டோங்கிரி மண்டா எப்படி விளாட்றான்றதை பார்த்துருவோம். ஆக்சுவலாக ஏற்கனவே 1 in 1 2 in 1 எல்லாம் பார்த்து நம்ம வந்து பட்டிக்ஸில் போய் அடியோ அடின்னு அடித்தோம். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், நேராக போய் அடிச்சிட்டாங்க. குய்யால வந்தவொடனே ஒரு கில்லு. என்னங்க ஒருத்தனா 1 is 1 ஒருவருக்கு ஒருவர். ஆக்சுவலாக ஒருவருக்கு ஒருவர் தான். நீயா நானா இன்றைக்கி அவ்வளோதான். ஒன்று நீயா நானா கோபிநாத், இல்லைனா நீயா நானா நம்ம, அவ்வளோதான். நேராக போகிறான், அவன் மண்டை மேலே அடிக்கிற நீ. அங்கே பாருங்க, எய்த்தாப்புல பறந்து பறந்து வராங்க. ஆளை வாங்கிக்கோ, தலை மேலே வாங்கிக்கோ, இந்த தலை மேலே வாங்கிக்கோ. பார்த்தீங்களா நம்ம தலைப்பிள்ளையா? ஆ என்ன மாதிரி ஆடுறாங்க, வேற லெவலில் ஆடுறான், வேற லெவலில் ஆடுறான். பெட்டு கெட்டு போனோம் அந்த மேட்சுக்கு போகும்போது. நான் போகிறேன், அடிக்கிறேன் அடிக்கிறேன்னு நான். அதாவது சோடா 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 சோடானா என்னன்னு தெரியுங்களா? கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. பட் வந்து இப்போ வந்து சோடா சோடான்ற மாதிரி ரொம்ப ரொம்ப நம்பிக்கை வந்துச்சு எனக்கு. இந்த ஹிந்திக்காரங்கெல்லாம் வெத்தலை பாக்கு போட்டு காரி காரி துப்பாங்களே, அந்த மாதிரி இவன் மூஞ்சில துப்பலாம்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். கடைசியில் இவன் என்னன்னா இந்த அடி அடிக்கிறான். நான் என்ன பண்ணுறது? அங்கே பாருங்க மஞ்சள் சட்டை. ஏய் மஞ்சள் சட்டை நில்றாடே நில்றா, நீ ஒரு ஆம்பளையா இருந்தா நில்றா. ஆடா வாங்கிட்டாங்க தலைமையிலே. செத்ததுக்கப்புறம் குளோவால் போடுறேடே டேய். அடியோ அடி, இடியோ இடி, புடியோ புடி. ஆ என்ன அடி அடிக்கிறான்? ஏன்னா இந்திக்கார மாதிரி காரி துப்ப முடியாதா என்னால்? ஏடா சோடா சோடா ஆடுறா, என்னடா பண்ணுற? ஐய் இருடா, ஜோன் போட்டான் அதுக்குள்ளே பறக்கிறியா? இவன் ஒரே இடத்துல போகிறான் பாருங்க. அங்கே பாருங்க, அவன் அங்கேயே தான் நிற்கிறான். அவன் மானி ஏறி வர வேண்டியதானே. ஏறி வந்தாலும் அடிக்கிறேன், வரனாலும் அடிக்கிறேன், என்னடா பண்ணுறது நான் அப்படின்ட்டு அவன் பாருங்க தற்கா பூரையை போட்டான். ஐய் அடிச்சிட்டாங்க. அடியோ அடி, இடியோ அடி, புடியோ புடி. அடி வாங்கிட்டு ஓட்டு. மஞ்சள் சட்டை, மஞ்சள் சட்டை அடிச்சிட்டாங்க இன்னைக்கு. ஐயோயோ, ரவுண்ட் 5ல அவன் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம். நீயா இல்லை அவனா? நீ ஜெயிச்சா தமிழ்நாடு ஜெயிக்கும், நீ தோத்தா வந்து மகாராஷ்டிரா ஜெயிக்கும்டா. நீயா அவனா, நீயா அவனா, நீயா அவனா, அவ்வளோதான். மும்பையா இந்தியாவா? மும்பையா இந்தியாவா? மும்பை விசஸ் இந்தியா. இது இந்தியாக்காக அடி, இந்தியாவோட மானத்தை வாங்கலான்னு பார்க்குறான் இவன். அவன் அடித்த உடனே பயந்துட்டான் பாருங்க. அங்கே பாருங்க, அடித்த உடனே பயந்துட்டு வந்து ஒளிஞ்சிக்கிட்டான். இவ்வளோ நேரம் ஏறி ஏறி அடித்தான், ஒரு கிலோ வாங்கின உடனே பயந்துட்டு வந்து ஒளிஞ்சிட்டான். அடியோடி இடியோடி புடியோ புடி. ஆடா ஹெட் ஷாட்டுங்க, ஆடா ஹெட் ஷாட் தலைவா. அங்கே பாருங்க மூஞ்சி அவனையும் ஆளையும் பார்க்குறதுக்கு ஏதோ மல்ட்ரிப்பு மண்டமாக இருக்கிறான். ஹெட்லேயே அடிச்சிட்டாங்க கொய்யால. ரவுண்ட் 6. இப்போ நீ இப்போ போயிட்டு ஹெட் ஷாட் அடிக்கிற, நீ போயிட்டு ஹெட் ஷாட் மட்டும் நீ அடிக்கல, என்னடா கோழிலாம் கூவிட்டு இருக்குது. எடா டேய், விடிஞ்சதுக்கப்புறம் கோழி போகணுமா கொய்யால. ஐய் எங்கே வரான் பாருங்க, எப்பாடி அவனோட ட்ரிக் தெரிஞ்சுன்னு எங்கே வரான் பாருங்க கொய்யால. ஐ தற்கா பூரை, தற்கா பூரை. அந்த வாங்கிக்கோ தலை மேலே. ஆடா ஹெட்டு மேலே அடிச்சிட்டாங்க. இந்தா வாங்கிக்கோ. ஆடா கோழி, என் பாவத்தை கொட்டிக்கிறது கத்தினே இருப்ப போல இருக்கு. போய் அடிச்சிட்டாங்க மக்களே. அடியோ அடி, இடியோ அடி, புடியோ அப்படி. செம்மையான வீடியோவில் சந்திக்கலாம் எங்குள்ள மக்களே. This is Bhuvi, then bye.